இப்பொழுது நமது சங்கத்தின் பொதுச் செயலாளர் வி காசிராஜன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
இந்த பரந்தூர்ல பரந்தூர்ல ஏர்போர்ட்னு கட்டிட்ட, நீ கட்டிடுவ. நீ எட்டு வழிச்சாலை எட்டு வழிச்சாலை இந்தவா இந்த தாத்தனுடைய சுத்த ரத்தத்துக்கு பிறந்தவன் நான் சொல்றேன். நான் சொன்னேன், என்னை ஜெயில போட்டா அப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ள போட்டாப்ல ஜெயில் வாசல்ல நின்னு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? நீ கல்லு உண்டலாம், ஒரு ரோடு போட முடியாது, நான் இருக்கிற வரையும் போடல. ஏ அதான் நீ பெரிய கொம்பை காட்டுப்பள்ளியில ஆறாயிரத்தி நூத்தி பதினாறு ஏக்கர்ல துறைமுகம் கட்டணும் வந்தான், கட்டி காட்டுறா பாப்போம்னே. கட்ட சொல்லு பாப்போம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா சின்ன பையன் ஏதோ பேண்ட் போட்டுருக்குன்னு. ஏய் ஆள் தான் சின்னாலு, சேட்டை பயங்கரமா பண்ணுவோம், ஒரு பையன் நீ வெல்ல முடியாது. ஒத்த ரூபா காசு கொடுக்காம ஒத்த ரூபா காசு கொடுக்காம எவன் என்னன்னு தெரியல. இங்க வாடா, இவனை யாருக்கா தெரியுமா? இந்த மாதிரி பல்லாவரத்துல இவனை போட்டியிட வச்சிருக்கேன். ஏன் இவனை தெரியுமா? ஏன் இவனை நிறுத்திருக்கேன்னு தெரியுமா? இவனை மாதிரி நல்லவன் எவனும் இல்லை. இவன் எவன் டாக்டர், பல் மருத்துவர், இவன் மனைவி மருத்துவர், என் உயிர் தம்பி நிறுத்திருக்கேன். இவன் யாருன்னு பார்க்காத, நிறுத்தினவன் யாருன்னு பாரு. அதுதான் முக்கியம். நாங்க வெல்வது நாங்கல்ல, நீங்க. நீங்க வெல்லுங்க. உங்க மடியில, உங்களுக்காக இல்ல, உங்க மடியில உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்க பிள்ளைக்கு நான் வேலை செய்யறேன். என் தாத்தன் சொன்னால, நான் படிக்கல என் பிள்ளைய படிச்சாவது வந்து நாட்டை காப்பாத்தும்னு. நாங்க அப்படிதான் நினைக்கிறோம், எங்க பிள்ளைகள் வந்தாவது இந்த நாட்டை காப்பாத்தட்டும்னு. அப்படி இருக்கும்போது அடையாளம் தெரியாத இந்த பிள்ளைகள், இவனை மத்திய தொகுதியில் நிறுத்தியிருந்தேன் நிறுத்தியிருந்தேன் முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டு போட்டு மூன்றாவது பெரிய கட்சியாக்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா இந்த நாடு மக்களும் என்ன ஆக்கியிருக்கான்னா, எல்லா தமிழனும் மானம் இன உணர்வும் கொண்ட தமிழன் செத்து போகலைன்னு காட்டுறான். இன்னும் காமராஜரின் சுத்த வாரிசுகள் உயிரோடு இருக்கான்னு காட்டுறான். எப்படி காட்டுறான்? வான்னு சீமா என்ன ராகுல் காந்தியா மோடியா அதான் போட்டி, இதுல சீமானுக்கு போட்டு என்ன ஆக போகுதுன்னு என் பிள்ளைக்கு போடணும். அவன் கத்துறான், நமக்காக கத்துறான், ரத்தத்தை வேர்வையா சிந்துறான், தொண்டை கட்ட கத்த கத்துறான். அவனுக்கு போடணும், நான் போட்டுக்கான்டா. அவன் பூரா என் ஆத்தால பையன் உடன் பிறந்தவன். முப்பத்தாறு லட்சம் பேர் போட்டவன் இருபத்தி ஆறுல இன்னும் ஒரு முப்பத்தாறு லட்சம் பேர் போட மாட்டானா? போடுறான்.
போட்டானா என்னாகு? நாடு எனதாகும். காமராஜர் என்ற பெருந்தலைவனின் நல்லாட்சி மறுபடி இந்த மண்ணிலே மலர். வென்று போவேன். அவனுக்கு மாலையை போட்டு சொல்லுவேன், உன் பாதையிலே நடந்து தூய ஆட்சியை, நல்ல ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உன் பேரன் கொடுப்பேன். உன் புகழுக்கு ஒரு சிறு களங்கமும் வரவிடாமல் காப்பாற்றுவேன். இது சத்தியம் என்கிற உறுதியை நான் ஏற்பேன். அதற்கு என் அருமை சொந்தங்கள், என் உடன் பிறந்தார்கள், என் உயிருக்கினிய என் தம்பி தங்கைகள் எல்லோரும் உங்கள் அன்பு பிள்ளைக்கு துணை நில்லுங்கள். உங்கள் உடன் பிறந்தாருக்கு பெருந்தலைவர் புகழ் போற்றுகிற இந்த நன்னாளில், அவருடைய பிறந்த நாளில் நாம் எல்லோரும் உறுதியேற்போம். தாத்தாவின் ஆட்சி தூய ஆட்சி, ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையான ஆட்சி இந்த நாட்டில் மலர, பெருந்தலைவரின் புகழ் நா உலகெங்கும் பரவ நாங்கள் உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்ற உறுதியை இந்நாளில் ஏற்போம். பெருந்தலைவர் நம்முடைய தாத்தா காமராஜர் அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி அவருடைய புகழுக்கு நான் வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த பெருமக்கள், அங்கே இருக்கிற ரெண்டு பேரும், நான் உடற்பயிற்சி கூடத்துல பயிற்சி எடுக்கும்போது என் தம்பி அருணாச்சலமும் புருஷோத்தமும் என் உடன் பிறந்தார்கள். அவருடைய மாமா, அவருடைய சித்தப்பா, அவர்கள் ரெண்டு பேரும் வரல. ரெண்டு பேரும் அவர்கள் வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், அண்ணா அப்படியா, சரி போம்டா, நம்ம ஆளுகளை நம்ம எனக்கு ஓட்டு போடுவாங்களாடா அப்படின்னு கேட்டேன்னா சிரிச்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் உடற்பயிற்சி செய்யும் போதே ஓடலைன்னா அந்த டம்பிள்ஸை மண்டையில் போடுவோம், நீங்க வாங்க நம்ம போவோம் அப்படின்னு. அப்புறம் இப்ப கேட்குறாங்க அவங்க, வரவே மாட்டாரே எப்படி வந்தாரு அப்படின்னு. தாத்தாவுக்காக பேரன் வராம வேற எவன் வருவான்? அதனால பேரன்பு மிக்க எனது பெற்றோர்கள், என் தாய்மார்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இருக்கிறீர்கள். உங்களை நம்பித்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம். எந்த அடையாளமும் இல்லை, எந்த வலிமையும் இல்லை. ஆனால் என் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் நிற்கிறோம். பெருந்தலைவர் புகழ், பெருந்தலைவர் புகழ் வாழ்க, அவருடைய நல்லாட்சி மலர்க. அதற்கு அவன் பேரன் இறுதி வரை உறுதியாக நின்று உழைத்த அரும்பாடாற்றி அவருடைய கனவு ஆட்சியை, அவர் நிறுவிய ஆட்சியை இந்த நிலத்தில் நிறுவுவேன் என்ற உறுதியை தந்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.